فَمَا لَهُمْ عَنِ التَّذْكِرَةِ مُعْرِضِينَ. நபியே, உங்களோட உபதேசம் காதுல விழக்கூடாதென்று ஏன் புறக்கணித்து ஓடுறார்? உபதேசம் காதுல கேட்க கூடாதென்று ஏன் ஓடுறார்? ஏன் காதுல விழுந்தா திருந்திடுவாங்கன்னு யோசனையா? சிலர் பயான்களை கேட்கிறதும் இல்லை, பயான்களை கேட்கிறதும் இல்லை, நல்ல குர்ஆனுடைய தப்சீர்களை கேட்கிறதும் இல்லை. ஏனென்றால் அதை கேட்டா சொர்க்கம் போகும். அதை கேட்டா என்ன செய்யணும்? உள்ளத்துல பதிஞ்சிரும், உள்ளத்துல பதிஞ்சிரும். என்ன நரகவாதிகள் நரகத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் சூரா முல்குல அல்லாஹ் சொல்றான், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகிலு மா குன்னா ஃபீ அஸ்ஹாபிஸ் ஸஈர். உலகத்தில நல்ல விடயங்களை நாங்க கேட்டு சிந்தித்திருந்தால், முதல் கேட்கும் குர்ஆனை கேட்டு சிந்தித்திருந்தால் இந்த நரகத்துக்கு நாங்க வந்திருக்க மாட்டோமே. அப்ப அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றா, நீங்க எப்படி ஓடுறீங்கண்டா. சூரா முத்தத்திர்ல கஅன்னஹும் ஹுமுரும் முஸ்தன்ஃபிரா, காட்டு கழுதைகளை போல ஓடுறீங்களே. கழுதை எதை கண்டு ஓடுது? ஃபர்ரத் மின் கஸ்வரா, சிங்கத்தை கண்டு ஓடுமே. சிங்கத்தை கண்டு கழுத ஓடுறது மாதிரி அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுகளை கேட்காம ஓடுறீங்களே. அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் கழுதைகளுக்கு ஒப்பிடுறார். நல்ல விடயங்களை கேட்காம ஓடுறவங்க. இந்த ஆயத்திலையும் فَمَا لِلَّذِينَ كَفَرُوا قِبَلَكَ مُهْطِعِينَ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ عِزِينَ. வலது பக்கம் இடது பக்கமாக ஓடுறாங்களே. ஆனா எல்லோருக்கும் ஆசை. அல்லாஹ் சொல்றான், அயத்மஉ குல்லு இம்ரிஇம் மின்ஹும், ஒவ்வொரு மனிதனும் ஆசை வைக்கிறாரா? ஒவ்வொரு மனிதனும் ஆசை வைக்கிறாரா? ஐயுதுஹல ஜன்னத நஈம். சொர்க்கத்துல நுழைவிக்கப்படும் எல்லாருக்கும் ஆசை சொர்க்கம் போகும். எல்லாருக்கும் சொர்க்கம் போக இயலாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்துல விளங்கப்படுத்தும் பொழுது 1000த்தில 999 பேரை நரகத்துல போடப்பட்டால்தான் ஒரு ஆளுக்கு சுவர்க்கம் என்றார். 999 பேரை நரகத்துல போடப்பட்டால் ஒரு ஆளுக்கு சுவர்க்கம். சஹாபாக்கள் அழுதார். என்ன, உலகத்துல முழு பேரையும் பேசி பாருங்க, எல்லாரும் சொர்க்கவாதி, மத்தவன் மட்டும்தான் நரகவாதி. கொஞ்சம் பேர கையில அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்த மாதிரி அவர் தான் சொர்க்க சர்டிபிகேட் கொடுக்கிறது. நீ சொர்க்கவாதி. அல்லாஹ் கேட்கிறான், என்ன விருப்பமா உங்களுக்கு, ஆசை வைக்கீங்களா? அயத்மஉ குல்லு இம்ரிஇம் மின்ஹும் அன் யுத்கல ஜன்னத நஈம். என்ன ஒவ்வொருத்தரும் ஆசை வைக்கீங்களா, நீங்கெல்லாம் சொர்க்கத்துல நுழைவிக்கப்படுவீங்க என்று. சஹாபாக்களுடைய காலத்துக்கும் எங்களுடைய காலத்துக்கும் வித்தியாசங்கள்ல ஒன்றுதான். சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் எல்லாம் பயப்பட்டாங்க, நாங்க முனாஃபிக்கோ இல்லையோ, நாங்க முனாஃபிக்கா இல்லையா, நரகவாதியா. இன்றைய உள்ள காலம் எல்லாரும் சொர்க்கவாதி என்ற சிந்தனை. எல்லாரும் சிந்தனை நான் சொர்க்கவாதி, நான் சொர்க்கவாதி. அந்த காலத்துல நாங்க முனாஃபிக்கா, நாங்க முனாஃபிக்கா. இமாம்கள் சொல்றாங்க, சஹாபாக்களை சந்திச்சா அவங்க சொல்லுவாங்க, நாங்க முனாஃபிக்கோ தெரியாது. அல்லாஹ் கேட்கிறான், நீங்க விரும்புறீங்களா, ஆசை வைக்கிறீங்களா? அயத்மஉ குல்லு இம்ரிஇம் மின்ஹும் அன் யுத்கல ஜன்னத நஈம். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சக்கராத் அடைந்தார். சக்கராத்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அப்துல்லாஹ் பின் அப்பாஸுக்கு மாத்திரம் என்னைட்ட வாரத்துக்கு அனுமதி கொடுக்காது. அப்துல்லா பின் அப்பாஸ் கேள்விப்படுறார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சக்கராத்ல அழுறாங்க, சக்கராத்ல அழுறாங்கன்னு கேள்விப்படுறார். எப்படியோ அனுமதி எடுத்து நுழைஞ்சிட்டார். ஆயிஷா ரலியல்லாஹுடைய அழுகையை பார்த்துட்டு அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தாயே, ரசூலுல்லாஹ்வோட மனைவி நீங்க, ரசூலுல்லாஹ் உங்களை மட்டும்தான் குமராக திருமணம் செய்தார்.
ஆயிஷா, உங்களோட நீங்க நிரபராதி என்று அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்திறக்கினான். இவ்வளோ சிறந்த பெண். இவ்வளவையும் கேட்டுட்டு சொன்னாங்க, இதுக்குத்தான் இவர் அனுமதிக்க வானான்னு சொன்னேன். இவருடைய பேச்சால் எனது உள்ளத்தில் பெருமை வருது. இதெல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க, குந்து நஸ்தியம் மன்சியா, நான் ஏன் மனிதனாக பிறந்தேன், நான் ஏன் மனிதனாக பிறந்தேன்? அழுகிறாங்க சக்கராத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ் கேட்கிறார், அயத்மஉ குல்லு இம்ரிஇம் மின்ஹும் அன் யுத்கல ஜன்னத நஈம். எல்லாரும் விரும்புறாங்களா சொர்க்கத்துல நுழைவிக்கப்படணும் என்று? கல்லா, ஒரு நாளும் முடியாது. இன்னா ஹலக்னாஹும் மிம்மா யஅலமூன். இன்னா ஹலக்னாஹும், இவர்களை எல்லாம் படைத்தது நாம். அல்லாஹ் சொல்றான், காபீர்களை படைத்தது நாம். படைத்தது எதால்? மிம்மா யஅலமூன், அவர்கள் அறிந்த அந்த இந்திரியத்திலிருந்து தான் படைத்தோம், தண்ணியிலிருந்து தான் படைத்தோம் இவர்களை. இவங்க பெருமடிக்கலாம், நாங்க யாரு தெரியுமா, நாங்க யாரு தெரியுமா, பெருமடிக்காதீங்க. அல்லாஹ் சொல்றார், உங்களை படைத்தது அற்பமான தண்ணீர் இருந்து.